வணக்கம், பூங்கனி சமையல் சேனல். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தக்காளி குழம்பு. அதுக்கு தேவையான பொருள் வறுக்கிறதுக்கு எடுத்துக்கிடுவோம். ஒரு டீஸ்பூனு மல்லி, சீரகம் ஒரு டீஸ்பூனு, அரிசி அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, இல்லாட்டி எரிச்சி கிடக்கும், போதும். ஒரு காயம் சின்ன உள்ள போதும். எடுத்துக்கிட்டு ச மிளகா வத்தல், காஞ்ச வத்தல் நாலு வத்தல் வச்சுக்கோங்க. மிளகா ஏற்கனவே இந்த மிளகா அஞ்சு மிளகா வச்சுருக்கிறேன். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்குது. தக்காளி நல்லா கழுவி வச்சுருக்கு. இந்த தக்காளி இந்த தேங்காயும் இதில் போட்டு வறுக்கணும். புளி இருந்தால் நல்லா நார் இல்லாமல் எடுத்துக்கோங்க, சும்மா அப்படியே போட்டு வறுத்துற வேண்டியது. கருவேப்பிலை இதில் போடுங்க. இப்போ சட்டியை காய வைப்போம். எல்லாமே கம்மியாக எடுத்துக்கோங்க, நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இந்த இவ்வளோ புளி வைங்க, புளி ரொம்ப வச்சா புளிச்சு கிடக்கும். இதை வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த புளியும் போட்டு ஒன்றாவே இந்த சட்டி காஞ்சிருச்சு. நல்லா இதே மாதிரி வறுத்து போதும். ரொம்ப கறியிடக்கூடாது, கசந்து கிடக்கும். இது பொன்னிறமாக அந்த அரிசியெல்லாம் அந்த பொரிஞ்சிருச்சு வருங்க. இப்போ இதை இறக்கிடுவோம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். தக்காளி ஏற்கனவே கழுவி தான் வச்சுருக்கிறேன், அதை வெட்டி வச்சுக்கிடுவோம்.
தக்காளி இதை வெட்டி எடுத்து வச்சு பாருங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்கோமா, இதை அரைச்சிக்கிட வேண்டியது. நல்லா பேஸ்ட் பதத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். வறுத்ததெல்லாம் இந்த அரைச்சி எடுத்துருக்கு பாருங்க, பேஸ்ட் பதத்தில் அரைச்சி நல்லா வ எடுத்துருக்குது. இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்டியை காய வைப்போம். சட்டி காஞ்சிருச்சு. காயும் இந்த எண்ணெய் ஊற்றுவோம். வெந்தயம் போட்டுக்கோங்க. இவ்வளோ வெந்தயம் போடுங்க. எல்லாம் கழுவி தான் வச்சுருக்கேன் வெங்காயமெல்லாம் வெட்டி. இப்போ இந்த மிளகாயை கீறி போடணும். கழுவி தான் வச்சுருந்தேன் வெட்டாமல். இப்படி நல்லா நேராக கீறி போடுங்க. குறுக்கு குறுக்கு போட்டால் ரொம்ப காரம் வரும். வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்படி வெடி மிளகா போடுவோம்ல, அதே மாதிரி மிளகா வெள்ளையாக வந்துடணும். இப்படி வதங்கினா தான் அப்போ தான் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் ஒரு நேரத்தில் எங்களுக்கு வெடி மிளகா போட்டு கம்மஞ்சோறு வச்சு கொடுப்பாங்க. மோர் ஊற்றி சாப்பிடுவோம். மிளகா இப்படி நல்லா வெடித்து நல்லா வெள்ளையாக வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா கடிச்சு சாப்பிட காரம் இருக்காது.
மிளகாலாம் நல்லா வெந்துருச்சு வருங்க. அதுக்கு பிறகு தக்காளி போடுங்க. இந்த வெந்துருச்சு பார்த்தீங்களா? மிளகா வாசம் நல்லா இருக்கும். இப்போ தக்காளி போட்டு வதக்கும். தக்காளி குழம்புக்கு வெடி மிளகா போட்டு இப்படி குழம்பு கூட்டி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுலேயே தக்காளி சட்னியும் வைக்கலாம். அது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு சாப்பிடலாம். அது ஒரு நாளைக்கு வச்சு காமிக்கிறேன். இது தக்காளி குழம்பு. உப்பு போட்டுக்கிடுங்க. இவ்வளோ உப்பு போடுங்க. காணாட்டா ரெண்டாவது போட்டுக்கலாம் பார்த்துக்கிட்டு. அதிகமாக முதல்ல போட்டுறக்கூடாது. இப்போ இது வதங்கட்டும். முட்டையை வேக போடுவோம். தண்ணி இவ்வளோ தண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் உப்பு போடுங்க. கல் உப்பு, முட்டை உடையாமல் இருக்கும். இவ்வளோ உப்பு போடுங்க. இந்த முட்டை ஏற்கனவே கழுவித்தான் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வேக போட்டுருவோம். இப்போ இந்த உரிச்சு வச்ச பூண்டு பாருங்க. தக்காளி இந்த பாதி பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த பூண்டை ஒன்று ரெண்டாக இடித்து போடுவோம். வாசமாக இருக்கும். ரொம்ப இடிக்காமல் தட்டி போட்ட மாதிரி இந்த வந்து இதை மாதிரி உடச்சி போடுங்க. இப்போ மூடி வச்சிருவோம். மூடி வச்சு தக்காளி நல்லா வேகட்டும். வேகையும் மசாலா ஊற்றுவோம். அரைச்சி வச்ச மசாலா இந்த தட்டு போட்டு மூடி வச்சிருவோம். தக்காளி வதங்கிருச்சு பாருங்க. இப்படி வதங்கியுமே தக்காளியில் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வேகுதில்லை. இப்படி வதங்கி மசாலா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை ஊற்றுவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடும்.
தண்ணி இவ்வளோ தண்ணி வைங்க. சரி, இந்த தண்ணி வச்சுட்டு மூடி வைப்போம். இன்னும் ஒரு கால் மணி நேரம் காயட்டும். இந்த குழம்பு வத்திருச்சு வருங்க. இதை மாதிரி அப்போ தான் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். இப்படி வச்சு இதை தாளிச்சிருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த முட்டை சாப்பாட்டுக்கு எடுத்து கடிச்சிக்கலாம். இந்த குழம்போடையே போட்டுருங்க. சட்டி காய வச்சு அதை கொஞ்சம் தாளிச்சு ஊற்றிடுவோம். கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். வெங்காயம் ஏற்கனவே தான் வெட்டி வச்சுருக்கோம் பாருங்க. கடுகு நல்லா வெடிக்க விடுத்தா வெங்காயம் போடணும், இல்லாட்டி கடுகு கசக்கும் கடிச்சு சாப்பிடும். மூணு ப பூண்டு இந்த பல்லு சின்ன சின்னது அந்த தட்டி வச்சுருக்கேன். இது தட்டி போடுங்க, வாசம் வரும். தாளிக்கையில் ரெண்டு ப பூண்டு தட்டி போடுங்க. கருவேப்பிலை அலசித்தான் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச வத்தல் மூணு வத்தல் போடுங்க தாளிக்கையில். கருவேப்பிலை உடையில போடுங்க. சும்மா முதல்ல போட்டால் கூட வத்தல் கருவிடும். இப்போ இதை போடுவோம். நல்லா பொன்னிறமாக வரையும் ஊற்ற வேண்டியதான்.
இது தக்காளி குழம்புங்க, முட்டை குழம்பு நினச்சிடாதுங்க. முட்டை வந்து சாப்பாடு கடிச்சிருக்குதா அவிச்சு புல்ல போட்டுக்கிறேன். நான் உங்களுக்கு தக்காளி சட்னின்னு ஒரு நாளைக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ அதை குழம்புல தூக்கி தட் ஊற்றிடுவோம். இதோட அப்பளமும் கடிச்சிக்கலாம், நல்லா இருக்கும். வறுத்து சாப்பாட்டுக்கு கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் தக்காளி குழம்பு.
இன்னைக்கு என்ன குழம்பு?
தக்காளி குழம்பு இருந்தால் முட்டை அவிச்சு போட்டிருக்கும் பாரு, தக்காளி குழம்பு வச்சுருக்கேன். சாப்பாடு வடித்து அந்த முட்டையை கடிச்சிக்கிட்டு சாப்பிட்லாம். குழம்பு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு குடிச்சு பாக்கியா டேஸ்ட்டு இந்த பார்த்து சொல்லி எப்படி இருக்கும்.
ம்
உப்பு காணாட்டு உப்பு போடுவோம். இது கூட அப்பளம் வறுத்து தரேன் ஒரு மத்தியானத்துக்கு சாப்பிடையில சோறு வடிக்கையும்.
நல்லா இருக்குது தக்காளி குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.